ஹலோ ஹலோ, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஜாப்க்கு சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான பெர்ஃபெக்டான இடம் தான் நம்ம சேலம் survey institute. இவங்களோட 15 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல வேரியஸ் ஸ்டூடெண்ட்ஸை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லைஃப் டைம் கைடன்ஸும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, லேண்ட் சர்வே ரிலேட்டடா வேரியஸ் டிப்ளமோ கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க.
اشک امشبم هزار دفعه نوشتن از روی اسم توه، انگار روح من تو جسم توه.
உங்களுக்கு இந்த கோர்சஸ்ல ஜாயின் பண்ணி லேண்ட் சர்வேயர் ஆகி கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க இந்த லிங்க் கிளிக் பண்ணி என்கொயரி பண்ணிக்கோங்க.
با خودم شب و هی اسم قشنگ تو رو دیکته می‌کنم، جز تو به کسی فکر نمی‌کنم. تو شدی قشنگ‌تر از پریا، تو دل کسی جز من نریا.